என் தங்கப்பிள்ளையே, பொன்னான புதன்கிழமையில் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு காரியவாதி ஒருவரை அடையாளம் காட்டித்தர உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். எதனால் இன்று இப்படி ஒரு விஷயத்தை உன் தாயானவள் நான் நடத்த வேண்டும் என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, காரணம் உண்டு. காரணமில்லாமல் எதையும் நான் செய்ய நினைப்பதில்லை. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நடத்திவிட நான் எண்ணுவதில்லை. ஒரு நேரம் வரும்பொழுது, சில சூழ்நிலைகள் வாய்க்கும் பொழுது, அந்த நேரத்தில் நடத்த வேண்டிய விஷயத்தை சரியாக நடத்திவிட வேண்டும். இல்லை என்றால் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்த்து விடுவார்கள். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே பல இன்னல்களை கொடுத்து உன்னை சோதித்து விடுவார்கள். உன்னோடு என்றும் எப்பொழுதும் எதற்காகவும் நான் வருவேன் எனும் பொழுது எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கென தருகின்ற உண்மைகளை நீ ஒரு பொழுதும் தவிர்த்து விடக்கூடாது. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இந்த காரியவாதிகளை உன் அருகில் கொண்டு வந்து விட்டது. அவர்களினுடைய காரியத்திற்காக உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் உண்மை. எந்த சூழ்நிலையிலும் யார் நமக்கு என்ன செய்தாலும் அதற்கு கைமாறு கருதாமல் எந்த ஒரு நபர் நம்மோடு பழகுகின்றார்களோ அவர்களோடு மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் காலம் பல காலம் தொடர முடியும். இல்லாது போனால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உறவுகளோடும் நம்மால் நீண்ட தூரம் பயணிக்க முடியாது என்பதனை நீ மறந்து விடாதே. அவரவர் தேவைகளுக்கு ஏற்பத்தான் இன்னொருவரோடு பழகுகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒருவருக்கு வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இந்த நிலையை தாண்டிய ஒரு நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக நான் எப்பொழுதும் இருப்பேன். உனக்காக உன்னை எப்பொழுதும் நான் தொடர்ந்து வருவேன். இந்த சூழ்நிலைகள், இந்த மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றிலும் இருந்து என் பிள்ளை உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இது போன்ற மனிதர்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்புகளும் வந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இவர்களால் இந்த வாழ்க்கையில் நாம் ஒரு விஷயத்தை இழந்து விட்டோம் என்ற எண்ணம் உனக்குள் ஒரு பொழுதும் வரக்கூடாது. காரியமில்லாமலும் காரணமில்லாமலும் இது போன்ற இந்த வாழ்க்கையில் இனிமேலும் எதையும் இவர்களால் நீ இழந்து விடாதே.
உன்னை சுற்றி இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த இடத்தில் உனக்கு காயங்களை கொடுக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய அழுகையைக் கண்டு ரசிக்க தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ உனக்கான உண்மைகளை விட்டு விடாதே. உனக்கான சந்தர்ப்பங்களை என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாமல் எந்த ஒரு காரியத்திற்குள்ளும் கால் வைத்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் இழந்து விடாதே. இன்று ஏகாதசியினுடைய நாள் அல்லவா? பெருமாள் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய நாள் அல்லவா? பொன்னான புதன்கிழமையில் ஏகாதசி திதியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இதுபோன்று இருக்கின்ற சில மனிதர்களினுடைய உண்மையான முகங்களை நீ கண்டுகொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகிவிட்டது. ஏனென்றால் எப்பொழுதுமே நாம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நேரத்தில் மிகுதியான ஏமாற்றத்தை சந்தித்து விடுகின்றோம். இந்த மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அதிகமாக கண்டு நாம் எப்பொழுதுமே மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கப்படுகின்றோம். இனியாவது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராகி விட்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமும் என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் எந்த நோக்கத்திற்காக உன்னை தேடி வருகிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். சரியில்லை, நமக்கு நடக்கவில்லை, நம் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை, இனி நமக்கானது இல்லை என்று எத்தனை விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தோன்றினாலும் அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை எதையாவது ஒன்றை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். இதுவெல்லாம் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லை எனும் பொழுது அதற்காக நீ ஒரு பொழுதும் கண் கலங்கி நிற்கக்கூடாதல்லவா? இதற்காக ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ மனம் வருந்தி நிற்கக்கூடாதல்லவா? தேவையற்ற சூழ்நிலைகளினால் நீ இத்தனை நாளும் தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் எதையும் தொலைக்காமல் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய வெற்றிகளை மட்டும் உன்னுடைய கவனத்தில் கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய உண்மைகளை மட்டும் உன் கவனத்தில் வைத்துக்கொள். பொய்யான விஷயங்களும் போலியான மனிதர்களும் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமும் நமக்கு எதை சொல்லிக் கொடுக்கும் என்று சற்று சிந்தித்துப் பார். எப்பொழுதும் போலியான மனிதர்களை நாம் நமக்குள் கொண்டிருந்தோமானால் இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே நம்முடைய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நம்மை பதம் பார்த்து விடத்தான் நினைப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் நமக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் தான் இவர்கள் கொடுக்க நினைப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. பல இடர்களை தாண்டி பல இன்னல்களை கடந்து நாம் அடைய நினைக்கின்ற ஒரு வெற்றிக்கு மிக பெரிய தடங்கல்களை இவர்கள் உருவாக்குவார்கள் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கை எதையும் கொடுக்கலாம் என்கின்ற எண்ணத்தோடு தான் நாம் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இவையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் பொழுது அதை என் பிள்ளை நீ உணராமல் சென்று விடாதே. உன்னோடு இந்த வராகியினுடைய அன்பிற்கு வேறெதுவும் ஈடு இணையாக இருக்கிறதா என்று சற்று சிந்தித்துப்பார். நான் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்த எடுக்கின்ற முயற்சிகளும் நிச்சயமாக உனக்கான உண்மைகளை என்றும் என்றென்றும் உறுதியாகவே சொல்லித்தரும் என்பதனை புரிந்து கொள். மன உறுதியோடும் மனதிற்குள் நிலையான புரிதல்களோடும் எல்லாவற்றையும் நீ அடைய வேண்டும் என்று எண்ணினால் போதும். எல்லா சோதனைகளையும் என் பிள்ளை கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை நாம் பெற நினைத்தால் அது போதும். என்றுமே நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என்றுமே நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு நன்மைகள் நடக்கும். அதற்கு இவர்களை எல்லாம் நீ அடையாளம் கண்டுவிட்டால் அது போதும். இவர்களை எல்லாம் நீ அடையாளம் கண்டுகொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்டதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இனி உனக்கான பேரதிர்ஷ்டமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு நடத்தும் பொழுது, நான் இருந்து உனக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் பொழுது, என் பிள்ளை நீ எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற இந்த விஷயங்களை ஒருபோதும் தொலைக்காமல் உனக்கான எண்ணங்களை எப்பொழுதும் என் குழந்தை நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். என்றுமே உனக்கு நல்ல மாற்றங்களும் என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நமக்குத்தான் இந்த வாழ்க்கையில் இப்படியெல்லாம் கஷ்டங்கள் வருகிறதோ, நமக்குத்தான் இந்த வாழ்க்கையில் இப்படியெல்லாம் சோதனைகள் வருகிறதோ என்று நினைத்து நீ கலங்காதே. நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களும் உனக்கான சரியான சந்தர்ப்பங்களும் என்றுமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
இனிமேலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. இந்த சந்தர்ப்பங்கள் உனக்கு காட்டி கொடுப்பது போல இவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ அடையாளம் கண்ட பிறகு மீண்டும் ஒரு பொழுதும் இவர்களை நீ தேடி வருவதோ அல்லது இவர்களை நம்பி இந்த வாழ்க்கையில் எதையும் இழக்கவோ நீ கூடாது. என் பிள்ளையே, அத்தனைக்குமான நேரத்தை நீ கவனமாக உணர்ந்து கொண்டு அத்தனைக்குமான வெற்றியை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே என்றென்றுமே உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்டுகொள்வாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கை கொடுப்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி உன்னோடு எதற்காகவும் நான் வரும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ தொலைத்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நமக்கென இந்த வாழ்க்கை நமக்காக என்ன கொடுக்கும் என்பதனை நீ யோசித்து வருந்தியதை எல்லாம் நிறுத்திவிட்டு நமக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நாம் விரும்பியதை விட மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நம்பு. பொய்யை மட்டும் பேசக்கூடியவர்கள் பல நாள் பல்லாக்கில் வருவார்கள். ஆனால் உண்மையை உண்மையாக மட்டும் பேசக்கூடியவர்கள் கொஞ்சம் தாமதமானாலும் ஊர்வலமாக வருவார்கள் என்பதனை மறக்கக்கூடாது. அவர்கள் பெயரும் புகழும் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பெற்றே தீருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் நிச்சயமாக வேண்டாம் என்ற ஒரு முடிவை கண்களை மூடிக்கொண்டே நீ எடுத்து விடலாம். வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதிற்குள் அதே அழுக்குதான் இருந்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் கொண்டவர்கள் தன் தவறை என்றோ திருத்தி இருக்கலாம். ஆனால் அதை திருத்த தனக்கு மனமில்லை என்றால் நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நேரங்களை எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தொலைத்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால், இனி உனக்கு வரக்கூடிய உண்மைகளை நீ உறுதியாக தெரிந்து கொண்டால், அத்தனையிலும் இருந்து உனக்கானவை எல்லாமும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் நிச்சயமாக நீ அவர்களுக்கு உதவி செய்யும் வரை மட்டும்தான் தேவைப்படுவாய் என்று அர்த்தமாகும். நேரத்திற்கு தகுந்தாற் போலவும் தேவைக்கு தகுந்தாற் போலவும் நம்மை பயன்படுத்துகின்ற இந்த மனிதர்களை எப்பொழுதுமே ஒரு கணக்கில் வைத்துக்கொண்டு அவர்களை விட்டு நீ ஒதுங்கி இருக்க கற்றுக்கொள்ள பழகு. எந்த இடத்திலும் தேவையில்லாமல் உன்னுடைய எண்ணங்களை நீ விட்டுவிடாதே. இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் சரியாக உனக்கு நடக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு என்றுமே உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் இத்தனை நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்தது ஏது கிடைத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி கொண்டிருக்காமல் இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான நல்ல திருப்பங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். எல்லாமும் உன்னை ஒருபடி மேலே அழைத்துச் செல்லத்தான் வருகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ உணர வேண்டும். பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என் பிள்ளை உணரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கலங்காமல் இருந்து வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டால் அது போதும். மற்றது எல்லாமும் தானாகவே பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை நாம் பெற நினைப்பது போலத்தான் சுற்றி இருப்பவர்களும் நம் வாயிலிருந்து என்ன வரும், நாம் என்ன சொல்வோம் என்பதனை எதிர்பார்த்து நிற்பார்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் இந்த மனிதர்களிடத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை நீ வெளிப்படையாக சொல்லிவிடாதே. காலம் முழுமைக்கும் உனக்கு கஷ்டங்களையே இவர்கள் கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கை முழுமைக்கும் உன்னை சோதித்து கொண்டே இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கட்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை பிறக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.